அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மயின். தம்ரீனு தம் ஃபஸ்ட்டு படத்தில் தம்ரீன் ஒன்று நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மா ஹாதா இது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் படத்தை பார்த்து ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? மா ஹாதா இது என்ன? இதே மாதிரி தான் ஒவ்வொரு படங்களையும் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன செய்யணும், இதை அந்த படங்களை உடைய பெயர்கள் ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம்ல, அதை மனனம் செஞ்சுட்டு இதுக்கு நேராக எழுதணும். அப்புறம் தம்ரீன் டூ பாருங்கள். இப்போ இதில் என்ன கேட்டிருக்கு அப்படின்னு கேட்டால், ஹாதா பைத்துன் இது வீடா அப்படின்னு கேட்டிருக்கு. இது வீடு மாதிரியா இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், லா இல்லை, ஹாதா மஸ்ஜிதுன் இல்லைங்கிறதுக்கு லா பார்த்தோமா என்ன, சரிங்களா? மறுக்கிறதுக்கு லா பார்த்தோம். நேம் அப்படின்னா ஆம்னு அர்த்தம், அதை கவனிக்கணும், சரிங்களா? ஆ ஹாதா மிஃப்தாகுன் இது சாவி, இது சாவியா அப்படின்னு கேட்டிருக்கு. சாவி படம் மாதிரியா இருக்குது, அதை கவனிக்கணும். ஆ ஹாதா கமீசுன் இது சட்டையா, கவனிக்கணும், சரிங்களா? ஆ ஹாதா நஜிமுன் இது நட்சத்திரமா அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதையும் கவனித்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இப்போ தம்ரீன் த்ரீ பார்க்க போகிறோம். இக்ரா வக்துப். இக்ரானா படின்னு அர்த்தம், வக்துப்னா எழுதுன்னு அர்த்தம். ஹாதா மக்தபுன் இது மேஜை. ஹாதா மஸ்ஜிதுன் இது பள்ளிவாசல். ஹாதா கலமுன் இது பேனா. ஹாதா சரீருன் இது கட்டில். மா ஹாதா இது என்ன? ஹாதா குருசியுன் இது நாற்காலி. அ ஹாதா பைத்துன் இது வீடா? லா இல்லை. ஹாதா மஸ்ஜிதுன் இது பள்ளிவாசல். மா ஹாதா இது என்ன? ஹாதா மிஃப்தாகுன் இது சாவி. மன் ஹாதா இவர் யார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. இல்லை சின்ன பையனாக இருந்தால் இவன் யார் அப்படிங்கிறத கொடுக்கணும். நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டால் மா பார்த்தோம், அப்படி தானே? மா என்பது கைராக்கிற்காக வரும், சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத. இந்தா கொடுத்துருக்கேனா, மா கைராக்கில் கொடுத்துருக்கேனா, உயிர் அற்றதுக்கு வரும். மண் என்பது ஆக்கில் உயிர் உள்ளதுக்கு வரும். இப்போ ஒரு ஆளை பார்த்துட்டு இது யாருன்னு தான் கேட்போம், இது என்னன்னு கேட்போமா? கேட்க மாட்டோம், சரிங்களா? அப்போ ஒரு நபரை கேட்கும்போது இது யாருன்னு கேட்கும்போது அந்த மண்கிற வார்த்தையை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். ஒரு பொருளை கேட்கும்போது நம்ம என்ன செய்வோம், இது என்னன்னு கேட்போம், இது யாருன்னு கேட்க மாட்டோம், அப்படி தானே? அப்போ மா நம்ம பயன்படுத்தணும், சரிங்களா? மண் ஹாதா இவர் யார். ஹாதா தொபீபுன் இவர் டாக்டர். இப்போ பெரிய நபராக இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம், இவர்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? ஹி அப்படிங்கிறது பொதுவானது தான், அப்படி தானே? சிறியவர் பெரியவர்னு சொல்லியா நம்ம பயன்படுத்துகிறோம். தமிழில் மட்டும்தான் அந்த மதிப்புக்குரிய வார்த்தைகள்லாம் இருக்கும், சரிங்களா? மண் ஹாதா இவன் யார். ஹாதா வலதுன் இவன் பையன். மண் ஹாதா இவர் இவன் யார். ஹாதா தாலிபுன் இவன் மாணவன். ஆஹாதா தோல் வலதுன் இவன் பையனா? லா இல்லை. ஹாதா ரஜலுன் இவர் மனிதர்.
மா ஹாதா இது என்ன? ஹாதா மஸ்ஜிதுன் இது பள்ளிவாசல். மன் ஹாதா இவர் யார்? ஹாதா தாஜிருன் இவர் வியாபாரி. ஹாதா கல்புன் இது நாய். அ ஹாதா கல்புன் இது நாயா? லா இல்லை. ஹாதா கித்துன் இது பூனை. ஹாதா ஹிமாருன் இது கழுதை. அ ஹாதா ஹிமாருன் இது கழுதையா? லா இல்லை. ஹாதா ஹிசானுன் இது குதிரை. வமா ஹாதா இது என்ன? ஹாதா ஜமலுன் இது ஒட்டகம். மா ஹாதா இது என்ன? ஹாதா தீக்குன் இது சேவல். மன் ஹாதா இவர் யார்? ஹாதா முதர்ரிசுன் இவர் ஆசிரியர். அ ஹாதா கமீசுன் இது சட்டையா? லா இல்லை. ஹாதா மிந்தீலுன் இது கர்ச்சிஃப். தம்ரீனு பயிற்சி, சரிங்களா? இதுலேயும் பயிற்சி கொடுத்துருக்காங்க. இக்ரா வக்குத்து படி இன்னும் எழுது. மா ஹாதா இது என்ன? ஹாதா கலமுன் இது பேனா. ஹாதா கல்புன் இது நாய். மன் ஹாதா இவர் யார்? ஹாதா தொபீபுன் இவர் டாக்டர். ஹாதா ஜமலுன் இது ஒட்டகம். ஆ ஹாதா கல்புன் இது நாயா? லா இல்லை. ஹாதா கித்துன் இது பூனை. அ ஹாதா தீக்குன் இது சேவலா? நம் ஆம். அ ஹாதா ஹிசானுன் இது குதிரையா? லா இல்லை. ஹாதா ஹிமாருன் இது கழுதை. ஹாதா மிந்தீலுன் இது கர்ச்சிஃப். அ ஹாதா வலதுன் இது பை இவன் பையனா? நாம். மன் ஹாதா இவர் யார்? ஹாதா ரஜுலுன் இவர் மனிதர். இன்ஷா அல்லாஹ் ரெண்டாம் பாடம் வந்து அடுத்து இன்ஷா அல்லாஹ் என்ன யாதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அல்லாஹ்வுடைய கிருபையால். இதோட இந்த பாடத்தை நம்ம முடிச்சுக்கிடுவோம். சுபஹான் அல்லாஹி வபிஹம்தி சுபஹான கல்லாஹும வபிஹம்திக வஸ்கத லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இன்னைக்குள்ள பாடங்களை உங்களுக்கு விளக்கத்தை தந்தருள் புரிவானாக. நீங்கள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு பாடங்களையும் உங்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கி பிறர்க்கு எத்தி வைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு விளக்கங்களை ஏற்படுத்தி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.